நேர்மையான வினைத்திறன் மிக்க அரசியல் இளைஞர்களின் வருகையை ஆதரிப்போம். சட்டத்தரணி இளம் துளை முயற்சியாளர் இ எஸ் பி நாகரத்னம் கமலரூபன், சுயேட்சை குழு இலக்கம் இரண்டு, ஊஞ்சல் சின்னம் இலக்கம் நான்கு.
வணக்கம், இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் கைதிகளின் விடுதலை மற்றும் காணி விடுவிப்புக்கு அனுர வடக்கில் உறுதிமொழி. பரப்புரைகளின் இறுதிக்கட்டத்தில் வவுனியா யாழ் பயணம். அனுரவின் யாழ் பயண பின்னணியில் சுனாகத்தில் காவல்துறையினரின் அதிர்ச்சிகர அடாவடி. விசேட விசாரணை குழுவிற்கு உறுதியளித்த காவல்துறை. ஸ்ரீலங்காவின் தேர்தல் நாளில் கொழும்பு செல்லும் நாணய நிதிய குழு. பொருளாதார உறுதிக்கு நிலையான அரசாங்கம் தேவை என வாக்காளர்களுக்கு மறைமுக செய்தி. அருகம்குடாவிற்கு விரைந்து ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர். தாக்குதல் சதியில் ஈரானிய பங்கு குறித்து அமெரிக்க தகவலால் அதிர்வு. ரஷ்ய தலைநகரை நோக்கி உக்ரைன் அலையாக ஏவிய வான்கலங்கள். ட்ரம்பின் ஆட்சியில் உக்ரைன் தனது பிராந்தியங்களை இழக்கும் என ஊகம்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியா நகரசபை மைதானத்தில் இன்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி, ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் வடக்கிற்கு வருகை தந்த ரணில் மற்றும் சஜித் ஆகியோர் நாடாளுமன்ற தேர்தலில் வருகை தராதது ஏன் எனவும் வினவியுள்ளார்.
வடக்கு மக்களுக்கு சொந்தமான காணிகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக அரசாங்கத்திடம் இருப்பதாக கூறியுள்ள ஜனாதிபதி அந்த காணிகள் அனைத்தையும் மீண்டும் மக்களிடம் வழங்குவோம் என உறுதியளித்துள்ளார். யுத்தத்தில் பல்வேறு அநீதிகளை எதிர்கொண்டதாக குறிப்பிட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க தற்போது அரசியல் கைதிகளாக உள்ளவர்களை சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய விரைவில் விடுதலை செய்வோம் எனவும் வாக்குறுதியளிப்பதாக கூறியுள்ளார். வடக்கில் மீன்வளத்தை பெரிய அளவில் வேறு நாடுகள் வந்து சூறையாடுவதாகவும் மீன்வளம் அழிவடையுமாறு அதனை செய்கின்றார்கள் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு என்ற வகையில் தமது கடற்றொழிலாளர்களின் உரிமைகளுக்காக வடக்கில் வாழும் கடற்றொழிலாளர்களின் பாதுகாப்பிற்காக அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் எனவும் அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். சூரிய ஒளி என்று மதிப்பு வாய்ந்தது எனவும் அதனை துண்டு துண்டாக விற்பதற்கு தாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் எனவும் அவர் சூளுரைத்துள்ளார். இந்த ஒப்பந்தங்கள் அனைத்தையும் தமது அரசாங்கம் மீளாய்வு செய்யும் என இந்த வளங்களை நாட்டினதும் மக்களினதும் எதிர்காலத்திற்காக பயன்படுத்த வேண்டும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கேரள கஞ்சா உட்பட போதைப் பொருட்கள் பிரச்சினை வடக்கில் இருப்பதாகவும் அவற்றை தடுக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி புதியோரு நிலைக்கு நாட்டை கொண்டு செல்ல வேண்டும் எனவும் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு நிச்சயமாக வழங்கப்படும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் படிப்படியாக நம்பிக்கை இனங்களை களைவதாக குறிப்பிட்டுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க tamil மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். tamil மொழியை பேசும் மற்றும் கலாச்சாரத்தை பின்பற்றும் சுதந்திரத்தையும் தமக்குரிய பகுதிகளில் சுதந்திரமாக வாழ்வதையும் தமது அரசாங்கம் உறுதி செய்யும் எனவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பாரம்பரிய காணிகளை படிப்படியாக விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் யாழில் இன்று இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். வடபகுதி மக்கள் தம்மீது வைத்துள்ள நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பை சிதைவடையாமல் பார்த்துக் கொள்வதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அனைத்து இன மக்களும் ஒன்றாக வாழும் நாடே தேவை என கூறியுள்ள அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேசிய ஒற்றுமையை வளர்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை கட்டியெழுப்பவும் மேம்படுத்துவதற்கும் யாழ் மக்கள் தமக்கு தேவை என கூறியுள்ள அனுரகுமார திசாநாயக்க அவநம்பிக்கை மற்றும் முரண்பாடுகள் இல்லாத எதிர்காலத்தை உருவாக்க வேண்டிய ஏனைய தேசிய கட்சிகள் வடக்கில் உள்ள கட்சிகளுடன் இணைந்தே மக்களை சந்தித்ததாக கூறியுள்ள ஜனாதிபதி வடக்கில் உள்ள மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக வடக்கில் உள்ள தலைவர்களை ஒன்றிணைப்பது போதுமானது என அவர்கள் எண்ணினார்கள் எனவும் விமர்சித்துள்ளார். எனினும் இறுதி வரை அவர்கள் மக்களை ஒன்றிணைக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ள ஜனாதிபதி வடக்கில் தலைவர்களுடனேயே அன்றி மக்களுடனான அரசியலில் இருக்கவில்லை என கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியாக தாம் வடக்கில் உள்ள தலைவர்களுடன் கலந்தாலோசித்ததாகவும் அதேவேளை வடக்கு மக்களுடன் அரசியல் செய்ய ஆரம்பித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள அனைத்து மக்களும் நம்பிக்கை கொள்கின்ற அரசியல் தேவை எனவும் அவ்வாறு இல்லாத பட்சத்தில் நாட்டில் ஒற்றுமையை கட்டியெழுப்ப முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். தெற்கு எதிராக வடக்கில் அரசியல் செய்து எவ்வாறு ஒற்றுமையை ஏற்படுத்துவது என கேள்வி எழுப்பியுள்ள ஜனாதிபதி நாட்டில் ஒற்றுமையை கட்டியெழுப்ப வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு என அனைவரும் நம்பிக்கை கொள்ளும் அரசியல் இயக்கம் தேவை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தை தொடர்ந்து காவல்துறையினர் நடந்து கொண்ட விதம் தொடர்பில் விசேட காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சகர் எம் எஸ் எம் ஜருள் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபராக காலிங்க ஜெயசிங்கவின் உத்தரவின் பேரில் முன்னெடுக்கப்படும் இந்த விசாரணைகள் பக்கசார்பற்றதாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை காவல்துறை நிலையத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் பயணித்த உந்துருளியும் மகிழுந்து ஒன்றும் காங்கேசந்துறை வீதியில் சுண்ணாக சந்திக்கு அருகில் விபத்துக்குள்ளானதாக யாழ்ப்பாண பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சகர் கூறியுள்ளார். விபத்தை அடுத்து வாகனம் அந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை சாதாரண உடையில் நின்ற காவல்துறையினர் வாகனத்தை வழிமறித்து சாரதியின் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியதாக எம் எஸ் எம் ஜருள் குறிப்பிட்டுள்ளார். சாதாரண உடையில் உள்ளவர்களுக்கு தாம் சாரதி அனுமதி பத்திரத்தினை தரமாட்டேன் என கூறி வாகன சாரதி கூறிய நிலையில் இருதரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்த காவல்துறை உத்தியோகத்தரும் கைகலப்பில் காயமடைந்த காவல்துறை உத்தியோகத்தரும் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விசாரணைகளில் குற்றவியல் குற்றங்கள் கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுடன் காவல்துறையினரின் நடவடிக்கைகள் குறித்து ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என யாழ்ப்பாண பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சகர் கூறியுள்ளார். காவல்துறையினர் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவே கடமையில் ஈடுபட்டுள்ளனர் என சுட்டிக்காட்டியுள்ள எம் எஸ் எம் ஜருள் அவர்களுக்கென இருக்கும் வரையறைகளை மீற முடியாது எனவும் அவ்வாறு மீறினால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டினார்.
ஸ்ரீலங்காவுக்கான கடன் தொகையில் நான்காவது தவணை நிதியை விடுவிப்பது தொடர்பான பேச்சுக்களுக்கு ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் நாளான எதிர்வரும் வியாழக்கிழமை அனைத்துலக நாணய நிதிய அதிகாரிகள் இலங்கைக்கு செல்வது உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. புதிய அரசாங்கம் தனது புதிய வரவு செலவு திட்டத்தை முறையாக மேற்கொள்ள வேண்டுமானால் இந்த தேர்தலூடாக முறையான ஒரு அரசாங்கம் அமைய வேண்டும் என்ற ஒரு மறைமுக செய்தியை இலங்கை வாக்காளர்களுக்கு வழங்கும் வகையில் தேர்தல் நாளில் இந்த குழு செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மூத்த அதிகாரி பீட்டர் ப்ரூயர் தலைமையிலான நாணய நிதிய பிரதிநிதிகள் அடுத்த வாரம் நடத்தும் பேச்சுக்களின் போது முன்னூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் நிதியை விடுவிப்பது தொடர்பான உடன்பாடு எட்டப்படும் என நம்பப்படுகின்றது. இதுவரை ஸ்ரீலங்காவிற்கும் நாணய நிதியத்திற்கும் இடையில் நடந்த மெய்நிகழ் வரி பேச்சுக்களின் போது இந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்காக முன்னோட்ட உடன்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கைகள் குறித்து அனைத்துலக நாணய நிதிய பிரதிநிதிகள் விரிவாக விவாதிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக அனைத்துலக நாணய நிதியத்துடனான முந்தைய ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்துவது மற்றும் நாட்டின் பொருளாதார சீர்திருத்த வேலை திட்டங்களின் கீழ் ஏற்பட்டுள்ள சமீபத்திய முன்னேற்றம் குறித்தும் அவர்கள் மதிப்பாய்வு செய்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பரப்புரைகளில் கூறியது போல நாணய நிதியத்துடன் பெரிதும் முரண்படாமல் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நடந்து கொள்வது நாணய நிதிய அதிகாரிகளுக்கு திருப்தியை வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் ஆகியோர் அண்மையில் வாஷிங்டனில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை பின்பற்றுவதில் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளிடம் உறுதியளித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என எச்சரிக்கப்பட்ட அம்பாறை அறுகம்குடா பகுதிக்கு நேரில் சென்ற ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளர் A R vice marshal Sampath Thuyacontha அங்குள்ள பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பாக ஆய்வு செய்யவுள்ளார். இலங்கைக்கு பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்து அதன் மூலம் கிடைக்கும் அந்நிய செலாவணியை மேலும் அதிகரிப்பதற்கு அரசாங்கம் எதிர்பார்க்கும் நிலையில் பாதுகாப்பு செயலாளர் கிழக்கிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார்.
காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் கொடூரமான தாக்குதல்களில் பல பொதுமக்கள் பலியாகி வருகின்றமை சர்வதேச கண்டனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் அதிகமாக செல்லும் கிழக்கு மாகாணத்தின் அருகம்குடா பகுதியில் தாக்குதல் நடத்தப்படலாம் என அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதன் பின்னணியில் அருகம்குடா உட்பட சுற்றுலா பயணிகள் அதிகளவில் செல்லும் பகுதிகளுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் அருகம்குடா பகுதியில் உள்ள பாதுகாப்பு நிலைமைகளை ஆராய்கின்றார். ஏற்கனவே இந்த தாக்குதல் திட்டமிட்டதாக தெரிவித்து கைது செய்யப்பட்டவர்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். எனினும் அவர்களிடமிருந்து தாக்குதல் தொடர்பான எந்தவொரு உறுதியான தகவல்களும் கிடைக்கவில்லை என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்களால் நாடாளுமன்றத்தில் tamil மக்களின் பிரச்சினைகளை வெளிப்படுத்த முடியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட வேட்பாளரான சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். சம்பூர் கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இணைந்திருந்த வடக்கு கிழக்கை அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினரே பிரித்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்தது இன்னும் ஒரு புதிய மக்கள் மாற்றங்கள் என்று சொல்லி ஒரு பக்கத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இந்த மாற்றத்தை பேசுகிறவர்கள் அல்லது தேசிய மக்கள் சக்தி என்று சொல்கிறவர்கள் முன் முன் முன்னைய காலத்தில் ஜேவிபி என்று அழைக்கப்பட்டவர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். வடக்கு இணைந்திருந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தை பிரித்தவர்கள் அவர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சுனாமி கட்டமைப்பை உடைத்தவர்கள் என்பதையும் அறிவீர்கள். படைகளுக்கு அறுபதாயிரம் பேரை சேர்த்தவர்கள் என்பதையும் அறிவீர்கள். ஐக்கிய நாடு சபையுடைய ஆணையாளர் செயலாளர் நாயகத்தை வன்னிக்கு போகவிடாமல் தடுத்தவர்களும் அவர்கள் தான். அவர்கள் இப்பொழுது பசுத்தோல் கொடுத்து புலிகளாக வந்து நாங்கள் tamil மக்களுக்கு அது செய்ய போறோம் இது செய்ய போறோம்னு சொல்லுகிறார்கள். அதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். வடிவாக தெரியவனும் வடக்கு கிழக்கு மாகாணம் இணைந்திருந்தால் அப்பொழுது ஒரு tamilar தான் முதலமைச்சராக இருப்பார். இப்பொழுது வடக்கு கிழக்கை பிரித்ததற்கு கிழக்கு மாகாண முதலமைச்சர் தமிழர்கள் என்று பறிபோய்விட்டது. அதை எடுப்பது மிகவும் சிக்கலான விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொல்பொருள் துறை ஏறத்தாழ குச்சவெளியில மட்டும், குச்சவெளி பிரதேச மட்டும் தொல்பொருள் துறை இரண்டாயிரத்தி அறுநூறு ஏக்கரை பிடித்திருக்கிறது. மாவட்டத்திலே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் வரையிலே பிடித்து வைத்திருக்கிறார்கள் தொல்பொருள் துறை. இது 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 மட்டுமல்லாமல் எல்லை மொழி நிர்ணய குழு என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அவர்கள் tamil பிரதேச செயலாளர் பிரிவுகளின் இடங்களை வெட்டி சிங்கள பிரதேச செயலாளர் சேர்ப்பதற்கான முன்மொழிவோடு வைத்திருக்கிறார். மூதூரை பொறுத்தவரையில் முதலமாடு, படுகாடு, அகத்தியராமன் போன்ற இடங்களை சேருவெளியோடு சேர்ப்பதற்கான முயற்சிகளை செய்கின்றார். அதே மாதிரி குச்சவெளியிலே தென்னமரவாடி, புல்மோட்டை போன்ற பகுதிகளில் சில பகுதிகளை வெட்டி பதவிசிறிபுரமோடும் கோபுரங்கடவுளோடும் சேர்த்து நினைக்கின்றார். இந்த பிரச்சனைகள் எல்லாம் பாராளுமன்றத்திலே தட்டி கேட்பதற்கு அரசாங்க கட்சியை சார்ந்த ஒரு எம்பியாலே பேச முடியாது. தமிழ் கட்சியை சேர்ந்த ஒருவரால் முடியும். பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு முன்பு அந்த கட்சியினுடைய கட்டுப்பாட்டாளர்கிட்ட அனுமதி வாங்க வேண்டும். அரசாங்க கட்சியை சேர்ந்த ஒருவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள். எனவேதான் தமிழ் கட்சியை சேர்ந்த ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
tamil தேசியத்தை உடைத்து தமிழரின் சித்தாங்கத்தை சிதைக்கும் முயற்சியில் பலர் ஈடுபட்டுள்ளதாக வன்னி தேர்தல் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிடும் ந. ரவீந்திரகுமாரன் தெரிவித்துள்ளார். தேர்தலில் tamil மக்கள் அனைவரும் சிந்தித்து தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டுமெனவும் முல்லைத்தீவு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அன்பான வன்னி தேர்தல் தொகுதி வாக்காளர் பெருமக்களே, இது எல்லோருக்கும் கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய உன்னதமான நேரம். இந்த நேரத்தை சிந்தித்து செயற்படுங்கள். எங்கள் மத்தியிலே பலர் தற்பொழுது மக்களினுடைய இந்த சித்தாந்தங்களை சிதைப்பதற்காக, tamil தேசிய சித்தாந்தத்தினை சிதைப்பதற்காக ஊடுருவிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே எல்லோரும் அவதானமாக இருக்க, tamil தேசியத்தை உடைப்பதற்கு பலரும் முன்வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டும். tamil தேசியத்தில் நாங்கள் பயணிக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் அவதானமாக சிந்தித்து எதிர்வரும் பதினாலாம் திகதி நடைபெற இருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே உங்கள் சிந்தனைகளை, உங்கள் வாக்குகளை, பொன்னான இந்த வாக்குகளை சிறந்தவர், ஆளுமையுடையவர், நல்லவர், பொருத்தமானவர் யார் என பார்த்து இலங்கை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்துக்கு வாக்களியுங்கள். இந்த தேர்தல் களத்திலே நானும் ஐந்தாவது இலக்கத்திலே களமிறங்கியுள்ளேன். நான் உங்கள் எல்லோரிடமும் வருகின்ற போது பல இடங்களில் நான் உங்களை வந்து சந்தித்திருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவை பார்த்து நான் மெய் சிலிர்த்திருக்கின்றேன்.
இலங்கையில் உள்ள பிரச்சினைகள் தீர்க்கப்படாத நிலையில் கள்வர்களை மீண்டும் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்வதை விடுத்து புதிய tamil பிரதிநிதிகளை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட வேட்பாளர் சந்திரகுமார் நிரேஷ்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். எதிர்க்கட்சியிலிருந்து தாம் பலவற்றை செய்துள்ளதாகவும் அதிகாரத்திற்கு வரும் பட்சத்தில் வன்னி மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வோம் எனவும் வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாங்கள் கடந்த காலங்கள் இருபது வருடங்களாக நாங்கள் இந்த பழைய இதுவரைக்கும் அனுப்பியிருந்த பிரதிநிதிகள் வந்து நாங்கள் பார்த்த முகங்களையே தான் அனுப்புகிறோம். திருப்பி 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 நாங்கள் குறைகளை சொல்லுகின்றோம். சகல மாவட்டங்களிலும் சகல வீடுகளிலும் அம்மா அக்காமார்கள் சொல்லுகின்ற குறைகள் வந்து இந்த அடிப்படை தேவைகள் அற்ற தேவைகளே இல்லாமல் மூன்று வேளை சாப்பிட முடியாது, மூன்று வேளையை விடுவோம் ஒரு வேளையை சாப்பிட முடியாத கட்டத்தில் தான் எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு சகல பிரச்சனைகளையும் பெற்றுக்கொண்டு நாளைக்கும் நாங்கள் தேர்ந்தெடுக்கிற பிரதிநிதி வந்து அதே பிரதிநிதியை தான் தேர்ந்தெடுக்கிறோம், அதே முகங்களைத்தான் பாராளுமன்றில் பார்க்கின்றோம். இந்த அதே கள்ளர்களைத்தான் நாங்கள் திருப்பி திருப்பி பாராளுமன்றத்துக்கு அனுப்புகின்றோம். இதைத்தான் நாங்கள் சகல இடங்களிலையும் சகல வீடுகளிலையும் சகல எங்களுடைய மூன்று மாவட்டங்களையும் நாங்கள் தெளிவுபடுத்துறது என்னவென்றால், இப்படியான பிரதிநிதிகளை இனி நிராகரி, கள்ளம் ஊழல் கொண்ட இந்த பிரதிநிதிகளை நிராகரித்து இனியும் எங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இளம் சமுதாயத்தை, கற்ற சமுதாயத்தை பாராளுமன்றம் அனுப்புங்கள். ஒரு tamil பிரதிநிதித்துவம் தேவை உங்களுக்கு. தமிழன் என்ற அடிப்படையில் நான் வந்து ஒரு tamil பிரதிநிதியை அனுப்புங்கள். அவர்தான் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய, அடிபட்டு பாராளுமன்றத்தில் அடிபட்டு சகல இந்த அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனைகளையும் உங்களுடைய அடிப்படை தேவைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஊழலற்ற ஒரு இளம் சமுதாயத்தை அனுப்புங்கள் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
கண்டி மாவட்டத்தில் tamil பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு tamil முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கூட்டணியின் இணைத் தலைவரும் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தமது ஆட்சியில் கண்டி மாவட்டத்தில் உள்ள தோட்டப்பகுதி உட்பட அனைத்து பிரதேசத்திலும் இடைநிறுத்தப்பட்டிருக்கும் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து செல்வதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் விடுத்துள்ள விசேட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
கண்டி மாவட்ட tamil பேசும் மக்கள் தமது வாக்குகளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் வேட்பாளர் பாரத் அருள்சாமிக்கு பெருவாரியாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் என பழனி திகாம்பரம் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த காலங்களில் tamil முற்போக்கு கூட்டணிக்கும் கண்டி மாவட்ட tamil பேசும் மக்களுக்கும் துரோகம் செய்துவிட்டு சென்றவர்களை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும் வேலுக்குமாரை அவர் மறைமுகமாக சாடியுள்ளார். இவ்வாறு துரோகம் செய்தவர்களுக்கு எதிர்வரும் தேர்தலில் மக்கள் தகுந்த பாடத்தை கற்பிப்பார்கள் எனவும் கூட்டணியின் வாக்காளர்கள் எந்த வகையிலும் தமது மனதிடத்தை இழக்காமல் தொடர்ந்து அரசியல் தொழிற்சங்க செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் எனவும் பழனி திகாம்பரம் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா ஈச்சங்குளம் பகுதியில் மண்வெட்டியால் தாக்கப்பட்ட பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சங்குளம் காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
வவுனியா ஈச்சங்குளம் அம்மிவைத்தான் பகுதியில் தனிமையில் வசித்து வந்த பெண்ணின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞர் அவரை மண்வெட்டியால் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த பெண் நோயாளர் காவு வண்டி மூலம் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈச்சங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய வெற்றிமலர் எனும் பெண்ணே உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதலை மேற்கொண்டு தாக்குதல் தாரி தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவரை தேடும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி கப்பலான ஐ என் எஸ் வேலா உத்தியோகபூர்வ பயணமாக கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. இந்த கப்பலானது எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் திகதி இலங்கையிலிருந்து புறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச ஒழுங்கில் எதிர்காலத்தில் ஆசிய பசிபிக் பிராந்தியம் முக்கிய இடத்தை பெறும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கையின் மூலோபாய இருப்பிடம் முக்கியத்துவம் அயல் நாடான இந்தியா உள்ளிட்ட உலக வல்லரசு நாடுகளின் கவனத்தை பெற்றுள்ளது. அந்த வகையில் இந்தியா, சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் கடற்படை கப்பல்கள் உள்ளிட்ட கலன்கள் அடிக்கடி இலங்கை துறைமுகங்களுக்கு செல்லும் சம்பவங்களும் பதிவாகி வருகின்றன. அந்த வகையில் கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்துள்ள இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி கப்பலை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு ஏற்ப வரவேற்றுள்ளனர். அறுபத்தி ஏழு தசம் ஐந்து மீட்டர் நீளமுள்ள இந்த நீர்மூழ்கி கப்பல் ஐம்பத்தி மூன்று பணியாளர்களை கொண்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் கைதிகளின் விடுதலை மற்றும் காணி விடுவிப்புக்கு அனுர வடக்கில் உறுதிமொழி. பரப்புரைகளின் இறுதிக்கட்டத்தில் வவுனியா யாழ் பயணம். அனுரவின் யாழ் பயண பின்னணியில் சுனாகத்தில் காவல்துறையினரின் அதிர்ச்சிகர அடாவடி. விசேட விசாரணை குழுவிற்கு உறுதியளித்த காவல்துறை. ஸ்ரீலங்காவின் தேர்தல் நாளில் கொழும்பு செல்லும் நாணய நிதிய குழு. பொருளாதார உறுதிக்கு நிலையான அரசாங்கம் தேவை என வாக்காளர்களுக்கு மறைமுக செய்தி. அருகம்குடாவிற்கு விரைந்து ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர். தாக்குதல் சதியில் ஈரானிய பங்கு குறித்து அமெரிக்க தகவலால் அதிர்வு. ரஷ்ய தலைநகரை நோக்கி உக்ரைன் அலையாக ஏவிய வான்கலங்கள். ட்ரம்பின் ஆட்சியில் உக்ரைன் தனது பிராந்தியங்களை இழக்கும் என ஊகம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.